ஐயோ, அன்னைக்கு நாளைக்கே சாதம் விட்டுறாங்க. அத்தை நம்மகிட்ட சொன்னாங்க, இவருக்கும் போன் போட்டு சொல்லிருப்பாங்கல்ல. எப்படி போறதுக்கு? ரெண்டு நாள் முன்னாடி சொன்னா கிளம்பலாம். திடீர்னு இப்படி வச்சிருக்காங்க. அன்னைக்கு படிச்சு படிச்சு எல்லாத்தையும் சொல்லிட்டு தானே வந்தேன், என்ன கூப்பிடணும் அப்படின்ட்டு. நம்ம வராண்டான்னு முடிவு பண்ணிருப்பாங்களா இருக்கும். அதான் திடீர்னு சொல்லுதாங்க. எனக்கு போகணும், இங்கே இப்படி இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. போய் அண்ணன் அண்ணி அம்மா எல்லாரையும் பார்க்கணும், அம்மா கையில சாப்பிடணும், ஆசையா இருக்குது. பூமாரி கண்டிப்பா நம்ம போறோம். எப்படியாவது போய் ரெண்டு மூணு நாள் அங்க டேரா போட வேண்டியதுதான். ரெண்டு மூணு நாள் சந்தோஷமா இருந்துட்டு வருவோமே. இப்படியே ஒத்தையிலேயே இருந்து வேடிக்கை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. இந்த அம்மாவாவது ஒரு போன் போட்டு சொல்லிச்சா நம்மகிட்ட. இந்த பொண்ணி வாய்க்கிலேயே பேசுவா. ஒரு போன் போட்டு என்னடி நாளைக்கு விசேஷம் வச்சிருக்க வரியா என்ன ஒரு வார்த்தை கேட்டாளா? ஜஸ்ட் சொல்லவா செஞ்சாங்களா? யாருமே நம்மகிட்ட சொல்லல, நம்மள மறந்துட்டாங்க போல இருக்கு. கல்யாணம் ஆயிட்டா பொம்பளை பிள்ளைல மறந்துடுவாங்களா என்ன? ஆக வந்து அஞ்சு நாட்டம் ஆகுது, அதுக்குள்ள நம்மகிட்ட மறைக்க நினைக்காங்களே. சொன்னாதான் என்னவா? நம்ம போன் போடக்கூடாது, பாப்போம். நீ தூங்குற வர டைம் இருக்குல்ல, வீட்டுல இருந்து யாரும் போடுதாகலான்ட்டு போட்டாலே நம்ம கிளம்பணும். அவங்க வீட்டுல இருந்து சொல்லிட்டாங்க, அம்மா வீட்டுல இருந்து சொல்ல வேணாம். இந்த அண்ணங்களுக்காவது ஒரு போன் அடிச்சு, ஏம்மா நாளைக்கு வீட்டுல விசேஷம் வச்சிருக்கு வான்ட்டு ஒரு வார்த்தை கூப்பிடுன்னு தோணுச்ச பாரு. எல்லாரும் நம்ம மறந்துட்டாங்க, எல்லாரும் நம்ம மறந்துட்டாங்க. இந்த பூமாரி எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டாங்க? பத்தரை மணி நேரம் பாக்கணும், இல்லாட்டி நானே போன் போட்டு எல்லாத்தையும் நல்லா பேச போறேன் பாரு. என்ன மறந்துட்டாங்கல்ல, ஒரு போன் அடிக்காங்களா பாரு. போனும் வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒரு போன் போட்டு என்ன இருந்து கேட்கணும்னு தோணுதா? நான் தான் நேத்து போன் வாங்கினது எல்லாத்துக்கும் போன் போட்டேன். இந்த பொண்ணி வீட்டுல வெட்டியா தானே உட்காந்துருப்பா, ஒரு போன் போட்டு அவளாச்சும் சொல்லுதல பாரு. இருக்கு உனக்கு வச்சிருக்கேன் பாரு பொண்ணி.
கதவு நீயடி, மறுபாதி கதவு நானடி. பார்த்து கொண்டே பிரிந்திருந்தோம், சேர்த்து வைக்க காத்திருந்தோம்.
அம்மா போன் பண்றாங்க. நம்ம திட்டினது காலையில விழுந்துட்டு போல. கண்டிப்பா நம்ம வரதுக்கு தான் போன் பண்றாங்க.
ஹலோ பூமாரி, என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களாம்மா?
ஆமாம்மா, எல்லாரும் நல்லாதான் இருக்கோம். நீ நல்லா இருக்கியா? பொண்ணி அண்ணி எல்லாரும் எப்படி இருக்காங்க? அப்பா அண்ணங்கெல்லாம் அப்பத்தா எல்லாரும் நல்லா இருக்காங்களாமா?
எல்லாரும் நல்லா இருக்கோண்டி. சாப்பிட்டாச்சா? நாங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சு. எதுக்கு உனக்கு போன் போட்டோம்னா, ஆமா துளசி அன்னைக்கு அம்மா உனக்கு போன் போட்டாங்களா?
ஆமாமா, போன் போட்டாங்க. இவருக்கும் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கேன். என்னமோ தெரியல, அவர் வெளியே போயிருக்காரு. சொல்லுங்கம்மா, நாளைக்கு விசேஷமா? என்னம்மா, ஒரு ரெண்டு நாள் முன்னாடி சொல்லியிருந்தா கொஞ்சம் ஈஸியா தோதா இருந்திருக்கும். இப்ப போய் அதுவும் ராத்திரி வரை சொல்லியிருக்காங்க. காலையில சொல்லியிருந்தா கூட சாயந்தரம் கார் எடுத்தா என்ன, நம்ம வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்போம். அதுக்கு என்ன, ஒண்ணும் இல்ல, நாளைக்கு காலையில கிளம்பி வந்துருந்தோம்.
ஐயோ வேணாம் பூமாரி, காலையிலாம் கிளம்பி வர வேணாம். என்ன இது என்னம்மா சின்ன ஃபங்க்ஷன் தானே, சுவாதம் ஊட்டுவாக அம்புட்டு தான், பெருசா ஒன்றும் இல்லை. இன்னும் வளகாப்புக்கு பெருசா எடுப்பாங்கல்ல, அப்போ வந்தா போதும். என்ன கல்யாணம் ஆகி அஞ்சு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள அங்கிட்டும் இங்கிட்டும் எதுக்கு அலைவானே? இருக்கட்டுமா, வேணாம். மாப்பிள்ளைட்டே சொல்லுனே, இதுக்காக இனி பறந்து வர வேணாம். அதுக்கு தான் போன் போட்டேன்.
என்னம்மா சொல்லுத, நான் வர வேண்டாமா? ஆஹா, அதெல்லாம் இல்ல, எனக்கு எல்லாத்தையும் தேடுது, நான் கண்டிப்பா வருவேன். அது இல்லாம நம்ம வீட்டுக்கு வந்து அன்னைக்கு நடக்கிற முத ஃபங்க்ஷன் நான் இல்லாம எப்படி? கண்டிப்பா நான் வருவேன். போமா, இதை சொல்லதான் போன் போட்டியாக்கும். அம்மா, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் கண்டிப்பா வரத்தான் போறேன். பாரேன், வளகாப்புக்கும் வருவேன். ஏன் வளகாப்பு இந்த மாதிரி சோறு ஊட்டுற ஃபங்க்ஷனுக்கு தானே நான் வர முடியும். மற்ற நேரம் என்ன சும்மா கூட்டிட்டு கொண்டா கூடவா செய்வேன்? நான் வருவேம்மா, ஏம்மா இப்படி சொல்லுதேன்? நான் அவர்கிட்ட கேட்டுட்டு வரத்தான் போறேன் பாரு.
அடி என்ன சொல்லுத புரிஞ்சுக்கேன். அம்மா என்னடா ஃபங்க்ஷனுக்கு வராண்டான்னு சொல்லுதாலேன்னு நினைக்காத. தூரா தொலைவுல இருக்க, அங்கிட்டு இருந்து இங்க வர வேணாம். அதுவும் இல்லாம கல்யாணம் இப்பதான் முடிஞ்சிருக்கு, புதுசு கல்யாணம் ஆன புதுசு வேற, அங்கிட்டும் இங்கிட்டும் கிடந்து அலைய வேணாம். அதுக்கு தான் சொல்லுதேன், சரியா? கொஞ்சமாவது மண்டையில ஏத்திக்க. இன்னும் ஒரு மாசத்துல வளகாப்பு இருக்குல்ல, அப்ப வா. என்னம்மா சும்மா இரி, மாப்பிள்ளைகிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணாத, வரணும்ட்டு சண்டை போடக்கூடாது. என்ன பெசாட்டு இரி, அம்மா வைக்கட்டுமா?
இந்த அம்மாவை பாரு, போன் போட்டு வான்னு சொல்லுன்ட்டு பார்த்தா வர வேண்டான்னு சொல்லுது. நான் போகதான் போறேன். இந்த விக்ரமுக்கு முத போனை போடுவோம். அவருக்கும் இப்படின்னு போன் போட்டு சொல்லியிருப்பாங்கல்ல, காலையில போயிட்டு வரோம் அப்படி இப்படின்னு எதையாவது சொல்லுவோம். ஐயோ, நம்ம வேற அவர் ஃபங்க்ஷன் நடத்த வேண்டாம்னு சொன்னாரு. நம்ம மாமாட்ட நடத்தணும், அதுவும் கிராண்டா நடத்தணும்னு சொன்னோமே. காலையில மூச்சை சுழிச்சிட்டு போனாரு. உம் நம்மளை எப்படி கூட்டிட்டு போவாரு? ஐயோ, இது வேறயா? சரி, முத ஃபோன் போட்டு பார்க்கலாம். ஹலோ விக்ரம், கொஞ்சம் மாடிக்கு வாங்களேன், உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
நானும் இதோ மாடிக்கு தான் வந்துட்டு இருக்கேன். கீழே ஃபுல்லா உனக்கு காணலேன்னு பார்த்தேன். நினைச்சேன் மொட்டை மாடியில தான் இருப்பேன்னு. இதோ வர்றேன். அம்மா என்ன பேசணும்? சரி இதை வர்றேன்.
அப்பா அட, நல்ல வேளை வீட்டுக்கு வந்துட்டாரு. லேட் ஆகுமோன்னு நினைச்சேன். சரி, அவர்கிட்ட சொல்லலாம் சொல்லிட்டு நாளை காலையிலே கிளம்பிடணும். எது சொன்னாலும் சரி சரின்னு கேட்டுக்கணும். இல்ல ஏட்டிக்கு போட்டு எருமை கடான்னு நிப்பாரு, கூட்டிட்டும் போக மாட்டாரு. அதனால அவர் என்ன சொன்னாலும் சரிங்க சரிங்க, ஆமா சாமி ஐயா சாமி போட்ட வேண்டியதான்.
என்ன விக்ரம், இப்பதான் வந்தீங்களா? சாப்பிட்டீங்களா? டிஃபன் எதுவும் எடுத்து வைக்கட்டுமா?
ம், என்னாச்சு இவளுக்கு? நல்லா தானே இருக்கா? எப்பவும் மூஞ்ச திருப்பிக்கிட்டு உருன்னு இருப்பா. இன்னைக்கு சிரிச்சுட்டு சாப்பிட்டீங்களா, அது டிஃபன் எடுத்து வைக்கட்டுமான்னு கேக்கா. ஏதோ இருக்கு உள்கத்து. வெயிட் பண்ணுவோம். என்ன பூமாரி, என்ன மொட்டை மாடியில இருந்து உட்காந்துருக்க? ஏதோ பேசணும்னு. என்ன என்ன பேசணும்? ஐஸ் எல்லாம் வேற பலமா இருக்குது.
இல்ல, உங்களுக்கு ஊர்ல இருந்து எதுவும் போன் போட்டாங்களா? அம்மா இப்ப பேசிச்சு. அன்னைக்கு நாளைக்கு அஞ்சு வகை சாதம் பண்றாங்க. வீட்டுல கூப்பிடுதாக. எனக்கு அங்க போனா ஆசையா இருக்கு, எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு, தேடுது. காலையில போயிட்டு வருமாங்க.
ஆமா, எனக்கும் யாரோ ஃபோன் பண்ணாங்க அப்பத. I think உங்க அண்ணியோட அம்மா நினைக்கிறேன். கால் பண்ணி நாளைக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்குப்பா வாங்க, பூ மாறிட்டேன்னு சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. ம், ஃபங்க்ஷன்னா வரதானே செய்யும். இதுக்கெல்லாம் இன்னும் அடிக்கடி கிளம்பி போக முடியுமா என்ன?
ப்ளீஸ், நான் காலையில பேசினதை மனசுல வச்சுட்டு என்ன ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நினைக்காதீங்க. நான் பேசினது தப்புதான். நான் வேணா மாமாட்ட சொல்லட்டுமா? மாமா, எங்களுக்கு ரிசப்ஷன் எதுவும் வேணாம், துட்டையா வேஸ்ட் பண்ணுவானே அப்படி இப்படின்னு எதுவும் சொல்லட்டுமா?
நீ ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம். காலையில தான் நீ சொல்லிட்டியே. நான் இவ்வளவு தூரம் கெஞ்சினேன், ப்ளீஸ் எனக்காக சொல்லு சொல்லுன்னு. உனக்கு அவ்வளவு திமிரு அப்படிதானே? ஆஹ், எங்க வீட்டை கேவலப்படுத்துன்னு நினைக்கிறேன். ம், சரி சரி, நீ நடத்து. அதுக்காக நீ சொல்றதுக்கெல்லாம் நான் ஆட முடியாது. நாளைக்கெல்லாம் உனக்கு போக வேண்டாம், பேசாம இரி.
என்ன கொஞ்சம் கெஞ்சினோன்னு தலைக்கு மேல எழுதிங்களோ? எனக்கு நாளைக்கு போயே ஆகணும். நீங்க வர்றீங்க, நம்ம ரெண்டு பேரும் காலையில கிளம்புறோம்.
நான் என்ன உன் அடிமையா இல்ல நீ வச்ச ஆளா? நீ கூப்பிடுற நேரத்துக்குலாம் நான் வர்றதுக்கு ஒண்ணும் முடியாது. இப்ப
அதானே உங்களுக்கு எங்க புரிய போகுது? மத்தவங்களோட வலியும் வேதனையும் புரிஞ்சிருந்தாதான் தலையை கட்டியிருப்பீங்களா என்ன? எல்லாத்தையும் பிரிஞ்சு வந்தது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பெரிய குடும்பத்துல இருந்து என்னை பிரிச்சு இங்க கூட்டிட்டு வந்து ஒத்தாளா உட்கார வச்சிருக்கீங்க. எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, சும்மா ரூமையும் விட்டத்தையும் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு. நாளைக்கு ஒரு நாள் தானே, போயிட்டு வந்துடலாம்ல, ஏன் இப்படி பண்ணுவீங்க? நல்ல ஒருத்தங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு பிரியும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தான் தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்? பிரிவு, வலிவு, வேதனை எல்லாம் அதெல்லாம் அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். உங்களுக்குலாம் அது புரியவும் செய்யாது, தெரியவும் செய்யாது.
யாருக்கு? எனக்கு தெரியாது. பிரிவை பத்தி ஏன்ட்ட பேசுற? ம், பிரிவு, அதோட வலி, அதோட ஏக்கம், வலி எல்லாம் எனக்கும் தெரியும். சரியா? நீ பெரிய எவ்வளோட்டம் பேசாத, பேசாம பாடு.
உங்களுக்கு தெரியாது, தெரியவே தெரியாது. நடிக்காதீங்க. தெரிஞ்சா பாவமாச்சே, அந்த பொண்ணு வந்து அஞ்சு நாள் ஆச்சே, பெரிய குடும்பத்துல இருந்து கூட்டிட்டு வந்தோமே, இப்படி ஒத்தையில இருக்குதே. நாளைக்கு விசேஷம் வேற, சும்மானா கூட்டிட்டு போக வேணா, நான் கேட்க மாட்டேன். எங்க வீட்டுல ஃபங்க்ஷனு, அதுக்காகத்தானே கூப்பிடுவேன். கூட்டமா போக மாட்டேன்னா என்ன அர்த்தம்? கல்யாணம் கழிஞ்ச கையோடி எங்க வீட்டுல என்ன சொன்னீங்க? கார் இருக்குது, நினைச்ச நேரம் கொண்டு போயிட்டுறேன், கூட்டிட்டு வரேன், அப்படி இப்படிதான் உறுதிமொழி சொன்னீங்கல்ல. இப்போ முடியாதுங்க. எல்லாம் கல்யாணம் வரதியா, அதுக்கப்புறம் அதை காப்பாத்துங்கிறதா இதே இல்ல.
கூட்டிட்டு போயிருப்பேன். ஆஹ் நீ பண்ண வேலை அப்படி. நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? ஆஹ் மெனக்கிட்டு உன்னை வந்து சொன்னேன்னா அப்பா அம்மா கேட்பாங்க, ஃபங்க்ஷன் வேண்டாம்னு சொல்லுன்னு சொல்லியிருக்கேன். அதை மீறி நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் நீ நினைச்சேன்னா அதெல்லாம் என்னால முடியாது. கூட்டிட்டு போகவே மாட்டேன். போ, சாப்பிட்டே பேசாம ரூம்ல போய் படுத்து தூங்கு.
முடியாது, போ. நீ வரலன்னு என்ன? காலையில மொத பஸ் பிடிச்சு நான் ஊருக்கு போகத்தான் போறேன். போ.
ஊருக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, எனக்கு எந்த கவலையும் இல்ல. தயவு செஞ்சு போயிட்டு வாமா தாயே, உயிர் எடுக்காம.
நீ
விஜி, முருகன் ஃபோன் பண்ணா, அவங்க வீட்டுல நாளைக்கு ஏதோ சாதம் ஊட்டுவாங்களாமே, அந்த ஃபங்க்ஷனா, அதான் ஃபோன் பண்ணி சொன்னான். என்ன செய்ய, பூமாரியும் விக்ரமும் அனுப்பி வைக்கவா?
வேண்டாங்க, எதுக்கு? சோறு விட்டுற ஃபங்க்ஷன் தானே, அதை அவங்க பாத்துப்பாங்க. வளகாப்பு அப்படின்னா கூட சரின்னு சொல்லலாம். வேணாம், கல்யாணம் புதுசு, அஞ்சு நாள் தானே ஆகுது, வீட்டெல்லாம் பார்த்துட்டு தானே வந்திருப்பா, அதுக்குள்ள என்ன வேணாம். இன்னும் ஒரு பத்து நாள் கழிட்டு அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தோடு போய் பார்த்துட்டு வரலாம். இல்ல வேண்டாங்க, பக்கத்துல கூட சரியா அனுப்பி வைக்கலாம், வழி இருக்குல்ல, ரெண்டு சின்ன சிறுசுக வேற, தனியா அனுப்புறது சரியா படல, வேணாம். ஒரு பத்து நாள் இருபது நாள் கழிட்டு அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம்.
டேடி, டேடி தூங்கிட்டீங்களா? டேடி வா விக்ரம் வா. என்ன விக்ரம், என்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ்? சாப்பிட்டியாடா? டேடி ஆ சாப்பிட்டேன் டேடி. ம் அவங்க வீட்ல இருந்து ஃபோன் பண்ணியிருந்தாங்க, ஏதோ அவங்க அன்னைக்கு சாப்பாடு ஊட்டுற ஃபங்க்ஷனா, அதான் வாங்கன்னு இன்வைட் பண்ணாங்க. நான் கூட வேணாம்னு தான் பார்த்தேன். பூமாரி போகணும்னு ஆசைப்படுறா, வீட்டுல எல்லாத்தையும் தேடுது, போயிட்டு வரலாம் அப்படி, இந்த நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம்ல அப்படி சொல்லிட்டு வந்த மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்றா. என்ன செய்ய டேடி? ஆமா, எனக்கும் ஃபோன் வந்துச்சு, முருகன் கால் பண்ணாப்ல. ம் என்ன பண்ண, எப்படின்னு சண்டே நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் இருக்குது, எப்படின்னு நேர்ல போய் சொல்லேன்னு நல்லா இருக்காது, மத்தவங்களுக்காவது ஃபோன்ல இன்வைட் பண்ணலாம், இவங்களுக்கு ஃபோன்ல இன்வைட் பண்ணா நல்லா இருக்காது. ம் அப்ப பேசாம நீயும் பூமாரியும் காலையில போங்க, ஜாலியா கிளம்பிருங்க, ஈவினிங் சீக்கிரமா கிளம்பி வந்துருங்க, அப்படி ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணிட்டு வந்துருங்க. விஜய் என்ன சொல்ற? எப்படி நம்ம போய் இன்வைட் பண்ணா போகணும், அதுக்கு இவங்களை அனுப்புனா ஃபங்க்ஷன் போன மாதிரி இருக்கும், சொன்ன மாதிரி இருக்குல்ல, நம்ம ஜஸ்ட் ஃபோன்ல இன்ஃபார்ம் பண்ண போதும். என்ன சொல்ற?
அவங்களும் ஃபங்க்ஷனுக்கு அவங்களே போய் இன்வைட் பண்ணா எப்படிங்க, நம்ம எல்லாம் போய் சொல்லணும். ம் நேர்ல போகட்டும், என்ன போன்ல இன்ஃபார்ம் பண்ணா வரமாட்டாங்க.
இல்ல சுதா, கல்யாணம் ஆகி அவங்க வீட்டுல மொதல் ஃபங்க்ஷன் போகாமே இருந்தா நல்லா இருக்காது, போன மாதிரி இருக்கும், இன்வைட் பண்ண மாதிரி இருக்கும்ல. அதை பத்தி என்ன இருக்கு? ஒண்ணும் இல்ல, அவங்க ஃபங்க்ஷனுக்கு அவங்க தானே இன்வைட் பண்ணணும், அதுவும் அடுத்தவங்க போய் இன்வைட் பண்ண போறது இல்லையே, அவங்க மாமனார் மச்சான் அவங்கள தானே, அதை பத்தி ஒண்ணும் இல்ல. என்ன சொல்ற?
ம் சரிங்க. அப்போ அப்போ குமாரிட்ட சொல்லுடா, காலையில சீக்கிரமா எந்திரிச்சு கிளம்ப சொல்லு, ஓகேவா? காலையில ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் கிளம்பிருங்க. கிளம்பி போனீங்கன்னா அங்கே ஒரு நைன் ஓ கிளாக் டென் ஓ கிளாக்ல ரீச் ஆயிடலாம். ம் ஃபங்க்ஷன் எப்படியும் ஒன் ஓ கிளாக் டூ ஓ கிளாக்ல முடிஞ்சிடும். த்ரீ தேர்ட்டிக்கெலாம் நீ கார் எடுத்தேன்னா இங்கே செவன் டு எயிட் குள்ள வந்துடலாம், ஓகேவா? அங்கே ஸ்டேலாம் பண்ண வேணாம்.
ஸ்டே பண்ண மாட்டோமா? சண்டே நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன் வச்சுட்டு எப்படி அங்க போய் ஸ்டே பண்ணுவேனா? ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு அவங்க எல்லாத்தையும் இன்வைட் பண்ணிட்டு நானும் பூ மாதிரி ஈவினிங் கிளம்பிதோம். என்ன டாடி? சரிப்பா சரி, பார்த்து போயிட்டு வாங்க. என்ன அதான் சரி, ஃபங்க்ஷன் மொதல் ஃபங்க்ஷன் சொல்றாங்க, நம்ம அதை மைண்ட் பண்ணாம இருந்தா நல்லா இருக்காது. உம் நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. வரும்போது ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணனாலும் அப்படி பண்ணிட்டு வாங்க. அப்பா ஜிபேல ரூபா போட்டு விட்றேன். சரிங்கப்பா. அப்போ இன்விடேஷன் இருக்குல்ல, இன்விடேஷன் கொஞ்சம் எடுத்துட்டு போறேன். அவங்க வீட்டுக்கு மட்டும் சொன்னா போதுமா, இல்ல அவங்க அண்ணி வீட்டுக்கெல்லாம் சொல்லணுமா? இல்லடா அதெல்லாம் வேணாம், அவங்க வீட்டுக்கு மட்டும் சொன்னா போதும். அப்புறம் முருகனோட சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வீட்லயும் சொல்லிடு. ஓகே ஓகே டேட், மம்மி கிளம்புறோம். ஏர்லியா கிளம்பிடுவோம், சொல்ல முடியாது, நீங்க தூங்கிட்டு இருப்பீங்க. நாங்க போய் ரீச் ஆயிட்டு உங்களுக்கு கால் பண்றேன். ஓகேவா?
அந்த பொம்பளை பிள்ளைங்களாவே பிறக்க கூடாது. இன்னும் அடுத்த ஒரு ஜென்மம் இருந்தா நான் ஆம்பளை பிள்ளையா பிறக்கணும். நம்ம வீட்லயே இருந்துக்கலாம்ல, அவங்கள விட்டு எங்கேயும் நம்ம பிரிஞ்சு போக வேணாம். பொம்பளை பிள்ளையாக போய் தானே வெளியூருக்கு நம்ம தள்ளி விட்டுறதாக எங்கிட்ட இருந்து போக முடியுதா வர முடியுதா? இவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு போறதுக்குள்ள பெரிய பாடலா இருக்குது. அதுவும் தெரியும் எனக்கு வரமாட்டேன்னு தான் சொல்லுவாருன்னு தெரியும். நான் என்ன காலையில மாமாட்ட அப்படி சொன்னேன்ல, அவருக்கு அந்த கோபம் எப்படியும் வரமாட்டாரு. மாமாட்ட கேட்டு இந்த பஸ் ரூட்டு எப்படி போகணும் என்னன்னு கேட்டு கிளம்பில நம்ம கிளம்பிடுவோம். இவரை எதிர்பார்க்க வேணாம், கண்டிப்பா வரமாட்டாரு. இவரு கூட ஏதோ ஒரு பொம்பளை பிள்ளை பிறந்திருந்தாங்க அவருக்கு அந்த அருமை தெரியும். அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து சீர் சிறப்பு செஞ்சு அதுல உள்ள பிரச்சனையை பார்த்து எடுத்து அப்பதான் அடுத்த பிள்ளைகளோட அருமை புரியும் அவருக்கு. யாரும் இல்லை இல்ல, அதனாலதான் பொம்பளைங்களோட வலி வேதனை அவருக்கு புரியவே மாட்டுது. எனக்கு நாளை போயே ஆகணும்.
எதுக்குப்பா அழுதுட்டே இருக்க? ஷோ, வர வர ரூமுக்கு வந்தாலே இரிட்டேட் ஆகுது. தயவு செஞ்சு அழுது தொலையாத. உனக்கு அழணும்னா வெளியே போய் இருந்து அழுதுட்டு வா, இல்ல மொட்டை மாடி கூட ஃப்ரீயா இருக்கு, அங்க போய் கூட இருந்து அழுதுட்டு வா. ரூம்ல இருந்து அழாத.
நான் அழுறது உங்களுக்கு சிரிப்பா இருக்குதா? ஏன் அழுறது கூட எனக்கு இந்த வீட்டுல உரிமை இல்லையா? ஏன் எனக்கு அழணும்னா நான் இங்கிட்டு வச்சுதான் அழுவேன். இதுக்காக நான் தனியெல்லாம் போய் அழ முடியாது. நீங்க தான் கூட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டீங்களே, போங்க, நீங்க பேசாதீங்க.
ஏம்மா தாயே, அழுறதா இருந்தா அங்க தள்ளி போயிருந்து அழு. எனக்கு நல்ல தூக்கம் வருது. இன்னைக்கு கிளைமேட் சூப்பரா இருக்குல்ல, நல்லா தூங்கி எந்திரிக்கணும்பா.
நான் இங்கிட்டு தான் இருந்து அழுவேன், இங்கதான் இருந்து அழுவேன், இன்னும் சத்தம் போட்டு கூட அழுவேன்.
ம், நல்ல அழு, யாரு வேண்டாம்னு சொன்னா நல்ல சத்தம் போட்டு அழு. ஒண்ணும் எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு இதெல்லாம் பார்க்க நல்ல ஜாலியா இருக்கு. ம், இன்னும் அழு.
கடைசியா கேக்குறேன், என்னை காலையில கூட்டிட்டு போக முடியுமா முடியாதா?
முடியவே முடியாது, வாய்ப்பே இல்ல.
சரி, அப்ப நீங்க ஒண்ணும் கூட்டிட்டு போக வேணாம். என்ன பஸ்ஸாவது ஏற்றி விடுங்க, நான் போயிட்டு அடுத்த பஸ்ல வந்துடுறேன். இல்ல ரெண்டு மூணு நாள் இருந்துட்டே வர்றேன். இப்ப வந்துதான் என்ன ஆக போகுது?
ம்ஹும், நானும் போக போறது இல்ல, உன்னையும் விட போறது இல்ல, நீயும் போக கூடாது. முன்ன மாதிரி இல்ல, இப்போ நமக்கு கல்யாணம் ஆயிட்டு. நான் எங்க போறனோ அங்கதான் நீ வரணும். ஏதோ சொல்லுவாங்களே, ஆஹ் ராமர் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தின்னு. அந்த மாதிரி நான் போனாதான் நீ வரணும். நானே போகல, நீ எதுக்கு போகணும்?
நீ வரணும்னு எந்த அவசியமும் இல்ல, நானே போய்ப்பேன். நீ வர்றதுக்கு ஒண்ணும் இது உங்க அம்மா அப்பா வீடு இல்லையே, என் அம்மா அப்பா வீடு தானே. அதானே இப்படி உதாசனப்படுத்துத. இதே உங்க அம்மா அப்பா வீடுனா வராம இருப்பியா? இல்ல அண்ணன் தம்பி வீடு அக்கா தங்கச்சி வீடு இருந்தா போய் பார்க்காம இருப்பியா? உங்ககிட்ட தெரிஞ்சும் அடுத்த ஒரு பொண்ணா கட்டிட்டோம், அந்த பொண்ணை எப்படியாலும் பாடாப்படுத்தி பம்பரமா ஆக்கலாம் தான் நினைச்சிருக்க. உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ஷப்பா, இதுக்கு மேல என்னால தாக்கு பிடிக்க முடியாது. அப்பா அப்பாட்ட போய் கேட்டுட்டேன், அப்பா போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நாளைக்கு நம்ம ரெண்டு காலையில நாலு மணிக்கு கிளம்புறோம், ஓகேவா? அது மட்டும் இல்ல, சண்டே ஃபங்க்ஷன் வச்சிருக்கல, அதுக்காக உங்களை இன்வைட் பண்ணணும். அப்படி இன்வைட் பண்ணிட்டு ஃபங்க்ஷன் அட் பண்ணி அட்டன் பண்ணிட்டு ஃபோர் ஓ கிளாக்ல நம்ம கிளம்பி எங்க நைட்டுக்குள்ள ரீச் ஆகுறோம், ஓகேவா? இப்பதான் அம்மா அப்பாட்ட கேட்டேன், ஓகேன்னாங்க.
உண்மையா சொல்றீங்க விக்ரம்? நாளைக்கு நம்ம போறோமா? விளையாடாதீங்க, உண்மையாதானே சொல்றீங்க?
ப்ராமிஸா பூமாரி, கண்டிப்பா நம்ம நாளைக்கு போறோம், சரியா? நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல நடக்கிற முதல் ஃபங்க்ஷன் நம்ம இன்வைட் பண்றாங்க. போகாம இருந்தா நல்லாவா இருக்கும்? அதான் கண்டிப்பா போறோம். நாளைக்கு காலையில போயிட்டு ஈவினிங் கிளம்பி வர்றோம். உம் அவங்களுக்காக இல்ல, உனக்காக தான். உன்னையும் நினைச்சேன், பாவமா இருந்து சரி போனா போகுது போயிட்டு வரலாமே அப்படின்னா. சந்தோஷம் தானே?
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு விக்ரம். நாளைக்கு எங்க வீட்டுக்கு போறோமா? ரொம்ப ஜாலியா இருக்கு. Thanks thanks Vikram. இத முதையே நீங்க சொல்லியிருந்தா நான் இம்பிட்டு பேசியிருக்க மாட்டேன்ல. என்ன விக்ரம் நீங்க?
பூமாரி, நான் இவ்வளவு நாள் தனிமை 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 இதெல்லாம் அனுபவிச்சிருக்கேன். இப்போ நீ என்னோட ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா வந்திருக்க. உன்னை அப்பப்போ கொஞ்சம் டீஸ் பண்ணி பாக்குறதுல எனக்கு கொஞ்சம் ஜாலியா சந்தோஷமா இருக்கு. அதுதான், வேற ஒண்ணும் இல்ல.